எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நிக்சனுடைய ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆயிட்டாரு. ஸோ லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் ஃபன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஃப்ரீஸ் டாஸ்கில் ஒரு பக்கம் ஃப்ரீஸ் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மொதல் வந்து விக்ரம் மாட்டிக்கிட்டாரு. விக்ரம் வந்து போட்டு செஞ்சு விட்டானுங்க அப்படிங்கிறது தான். போட்டு தக்காளி வைக்கிறது என்ன, மண்டை மேலே வந்து கொண்டை வைக்கிறது என்ன, பயங்கரமான ஒரு இது, மிளகா பொடி அது இதுன்னு தூவி விக்ரம் வந்து அலங்கோலம் ஆக்கிட்டாங்க. பார்க்குறது காட்டுவாசி மாதிரி இருந்தாப்புல. அடுத்து நம்ம பூர்ணிமா அண்ட் விக்ரம் விஷ்ணு. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்சில் ஃபுல்லாக வரைஞ்சி வச்சு VV7 title வின்னர்னு வந்து போட்டு விட்டு விஷ்ணுவுக்கு. ஸோ வேறு லெவல் ஃபன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஃப்ரீஸ் அண்ட் எடுக்கிற போது இவங்க எல்லாம் தேர்ந்து போய் அடிக்கிறது, பின்னாடி துரத்துறது அப்படிங்கிற மாதிரி ஃபன் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அடுத்து விஜய் வர்மா தான் அப்படியே செடி போலே மாறிட்டாரு. ஸோ வேற மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டையை அப்படி விட்டுட்டு மண்டையை அப்படி தூக்கிட்டு, so fun moment in Bigg Boss house. இது வந்து முன்னாடியே கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன் இவ்வளோ டிலேவாக கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் விசித்ராவுடைய ஃபேமிலி என்ட்ரி, என்னுடைய அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வேற லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ங்க. இது வரைக்கும் நடந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெக்குலியரான மொமெண்ட். இந்த சீசனில் பெஸ்ட்டான ஃப்ரீ டாஸ்க்னா கண்டிப்பாக நம்ம விசித்ரா மம்மியோடையது தான். வேற level. So everyone is expecting. So அவங்க ஃபேமிலி என்ன பண்ண போகிறாங்க, தினேஷுக்கு அந்த சுகர் இஷ்யூவில் ஏதாவது கவுண்டர் கொடுக்க போகிறாங்களா அப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவ்ல நடக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா மணிக்கு ரொம்ப உடஞ்சி போயிருந்தார் நேற்று. அந்த பெண்ணை எடுத்து, குட்டி பொண்ணை எடுத்து அப்படியே கொஞ்சம் பொழுது அவருக்கு அறியாமல் கண்ணிலேருந்து தண்ணி வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ பயங்கரமாக இருந்தது. அது ரொம்ப எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்தது. ரவீனா அதை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று அந்த ஆன்ட்டி வந்து ரொம்ப ஓவராக பேசுனதுக்கு வந்து நம்ம எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா ரொம்ப சூப்பரான ஒரு ஆறுதல் வந்து கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா மணியும் அர்ச்சனாவும் வந்து சும்மா அர்ச்சனா வந்து வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது வந்தாங்க. வந்துட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னு சொல்லி ஃபீலாக இருக்கீங்க, அப்படிலாம் இருக்காங்க ப்ரோ, வேறு லெவலில் இருங்க, பாசிட்டிவாக இருங்க அப்படின்றாங்க. இல்லை அர்ச்சனா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு உடனே நீங்கள் பேசினாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் பேசினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் அவங்க பேசின பேச்சு கொஞ்சம் ஓவராக இருந்துச்சு. எனக்கும் ஓகே தான், ஏன்னா அவங்க வந்து பொண்ணு சைட்லேருந்து வந்திருக்காங்க, that is okay. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் அக்செப்ட் பண்ணுறேன். பட் அதற்காக உங்களை கொஞ்சம் மட்டம் தட்டின மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே மட்டம் தட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, அவங்கவுங்களுக்கு ஒரு ஒப்பீனியன், நீங்கள் அந்த பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசினாங்க. அது எனக்கு பார்க்கும் பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மணிக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆறுதல் தக்க சமயத்தில் வந்து அர்ச்சனா வந்து கொடுத்ததை நான் பார்க்குறேன். ஏன்னா அவரும் வந்து சொன்னார். ஸோ என்ன அப்படின்னா எனக்கு இந்த பாசிட்டிவான கமெண்ட் அதை தாண்டி அவங்க அம்மாவோட நினைப்பு எப்படி இருக்குன்னு தெரியலன்னொன்னே, இவங்களுக்கே எப்படி இருக்குங்கிறப்ப அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் இருக்கும், ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்கிறாங்க. இல்லைங்க அது ஓகேங்க, பட் வெளியே போய் தான் அதை பார்க்கணும், எனக்கு இப்போ இருந்து கன்ஃபியூஸ் பண்ண முடியாது, அது என்னுடைய கேமையும் பாதிக்கும்ன்றாங்க. ஆமாம் ஆமாம், அதை பற்றிலாம் நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க ப்ரோ, சில் பண்ணுங்க ப்ரோ, பாசிட்டிவாக இருங்க ப்ரோ. நானும் ரவீனா கிட்ட போய் பேச ட்ரை பண்ணேன், பட் அவள் வந்து கொஞ்சம் வரியான்னு கேட்டேன், அப்போ வந்து வரலன்ட்டா. திருப்பியும் போய் காலைல போய் கேட்டேன், அப்பயும் வந்து வரலன்ட்டா. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. But it's okay, it happens. அவளுக்கும் வந்து கொஞ்சம் அப்செட்டாக இருக்கா, அவள் வந்து நான் இயல்பு நிலைக்கு அவள் வந்து வரல, கேம் வந்து ரொம்ப பாதிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மணி சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்ற மாதிரி வந்து பேசி வச்சிருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக இருந்தது அவங்களுடைய கான்வர்சேஷன் பார்க்குறதுக்கு. ஏன்னா ரொம்ப உடஞ்சி போன மணிக்கு நல்ல ஒரு ஆறுதல் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு வந்து போட்டு உடச்சிட்டாருங்க. அர்ச்சனா வந்து என்ன ஸ்கோர் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி. என்ன அப்படின்னா நிக்சனுடைய ஃப்ரெண்டு வந்துட்டு ஏன் பாடவே விட மாட்டீங்க அப்படிங்கிறப்ப, நீங்கள் உள்ள வந்து பாடிடுறீங்கல்ல, அவனுடைய ஸ்கோர் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் அப்புறம் அவனுக்கு எப்படி ரீச் இருக்கும் அதே மாதிரி விஷ்ணு கேட்டோன்னே சைல்டு ஆர்டிஸ்ட்டே வேண்டாம், என்னோட கோவத்தை கிளறாத அப்படின்ற மாதிரி அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வராங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க, அடுத்த வாரம் ரேங்கிங் டாஸ்க் வரும், அதில் நீங்கள் எல்லாம் சேர்ந்து விளையாடும் பொழுது அதுதான் ஃபன்னு, அதுதான் கண்டென்ட் அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மொத்தம் வேற லெவலில் பிக் பாஸ் வந்து இந்த நாள் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.